தொழிலாளர்கள் பிரச்சினை தீர்ப்பதற்கு பதிலாக வாய்தா வாங்கக்கூடிய அரசாக உள்ளது. தமிழக அரசு மௌனம் திறக்கக்கூடிய அளவில் போக்குவரத்து ஊழியர்கள் சம்மேளனம் சார்பில் ஆகஸ்ட் மாதம் தருமபுரியில் நடக்கும் மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்படும். அரசு போக்குவரத்து ஊழியர் சம்மேளன பொதுச் செயலாளர் தயானந்தம் பேட்டி. பல்லவன் இல்லம் முன்பு அரசாங்க போக்குவரத்து ஊழியர் சங்கம் மற்றும் MTC ஓய்வு பெற்றோர் நல அமைப்பு உள்ளிட்டோர் இணைந்து பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 200க்கும் மேற்பட்டோர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் 24 மாதங்களாக ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய பணப்பலன்களை உடனடியாக வழங்க வேண்டும். 2023 ஜூலை முதல் வழங்காமல் உள்ள பணப்பலன்களை வழங்க வேண்டும். ஓய்வு பெற்ற 30 நாளில் பணிக்குடை சட்டப்படி வழங்க வேண்டும். வாரிசு வேலைக்கு கல்வி தகுதிக்கேற்ப அனைத்து பிரிவுகளிலும் வேலை வழங்க வேண்டும். 100% காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். தனியார் மூலம் இயக்கும் மின்சார பேருந்தினை MTC கழகமே ஏற்று நடத்த வேண்டும். 1/4/2013 பின் பணியில் சேர்ந்த தொழிலாளர்களுக்கு திமுக தேர்தல் வாக்குறுதிப்படி பழைய பென்ஷன் திட்டம் வழங்க வேண்டும். 94,000 ஓய்வூதியர்களுக்கு ஒப்பந்த உயர்வுக்கேற்ப பென்ஷன் உயர்த்தி வழங்க வேண்டும். மற்ற துறை ஓய்வூதியர்களுக்கு உள்ளது போல் DA உயர்த்த வேண்டும். மருத்துவ காப்பீடு திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை கோஷங்களாக எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட போது பேசிய அரசு போக்குவரத்து ஊழியர் சம்மேளன பொதுச் செயலாளர் தயானந்தம், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் பணியில் உள்ள 1,20,000 தொழிலாளர்களும் ஓய்வு பெற்ற 94 தொழிலாளர்கள் இணைந்து தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து ஊழியர்கள் சம்மேளனம் மற்றும் ஓய்வு பெற்ற நல அமைப்பு இணைந்து தமிழ்நாடு முழுவதும் மாபெரும் தர்ணா போராட்டத்தை நடத்தி வருகிறோம். ஒரு நாளில் பஞ்சப்படி உயர்வு பிரச்சினையை தீர்ப்போம், பழைய பென்ஷன் திட்டம் கொண்டுவரப்படும் உள்ளிட்ட திமுகவின் தேர்தல் வாக்குறுதிகளை 4 ஆண்டுகள் முடிந்த நிலையில் தற்போது வரை நிறைவேற்றவில்லை. 3000 ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு இதுவரை கோடிக்கணக்கில் ஓய்வு பெற்ற தொகை வழங்கப்படவில்லை. 24 மாதங்களாக ஓய்வு பெற்ற பணத்தொகை போக்குவரத்து துறையில் மட்டும் இன்னும் வழங்கப்படவில்லை. கடந்த பேச்சுவார்த்தையில் 3 மாதத்திற்குள் ஓய்வு கால பணப்பயனை வழங்க இருப்பதாக போக்குவரத்து துறை அமைச்சர் தெரிவித்தார்.
மதித்து நட,
மதித்து நட, மதித்து நட,
மதித்து நட, மதித்து நட.
பணி கொடை சட்டப்படி, பணி கொடை சட்டப்படி, ஓய்வு பெற்ற 30 நாளில், ஓய்வு பெற்ற 30 நாளில், பணி கொடை வழங்கிட,
பணி கோடை சட்டப்படி, பணி கோடை சட்டப்படி. ஓய்வு பெற்ற 30 நாளில், ஓய்வு பெற்ற 30 நாளில் பணி கொடை வழங்கிட, பணி கொடை வழங்கிட.
பணி கொடை வழங்கிட, சட்டம் இருந்த போதுமே, சட்டம் இருந்த போதுமே, சட்டத்தை மதிக்காமல், சட்டத்தை மதிக்காமல்,
சட்டம் இருந்த போதுமே, சட்டம் இருந்த போதுமே. சட்டத்தை மதிக்காமல், சட்டத்தை.
பென்ஷன் என்பது 1/4/2003க்கு பிறகு பணிக்கு வந்தவர்களுக்கு கேள்விக்குறியாக உள்ளது. அரசுக்கு எப்படி ஊதிய கமிஷன் விரும்புவதெல்லாம் பென்ஷன் உயர்கிறதோ அதுபோல் எங்களுக்கும் உயர்த்த வேண்டும். போக்குவரத்து துறையில் இந்த பஞ்சப்படி அறிவிப்பு இன்னும் அறிவிக்கப்படவில்லை.
நீதிமன்ற உத்தரவு கொடுத்த பின்பும் அதை நிறைவேற்றாமல் தொழிலாளர்கள் பிரச்சினை தீர்ப்பதற்கு பதிலாக வாய்தா வாங்கக்கூடிய அரசாக உள்ளது. தமிழக அரசு மௌனம் திறக்கக்கூடிய அளவில் எங்கள் மாநாட்டில் அறிவிப்பு கொண்டுவர இருக்கிறோம். பஞ்சப்படி உயர்வு தொடர்பாக நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்த வேண்டும். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து ஊழியர் சம்மேளனம் சார்பில் 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மாநாடு நடத்தப்படும். இந்த ஆண்டு மாநாடு ஆகஸ்ட் 5, 6, 7 தேதிகளில் தருமபுரியில் இந்த மாநாடு நடைபெறவுள்ளது. எங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என்றால் எங்கள் கொள்கைகள், தேவைகள் குறித்து மாநாட்டில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு முக்கிய அறிவிப்பு வெளியாகும் என்றார்.